ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இதுதாங்க ஸ்ரீரங்கத்தோட இரநூத்தி நாற்பது அடி, அதாவது எழுபத்தி மூணு மீட்டர் அழகான ராஜகோபுரம். இந்த ஸ்ரீரங்கத்தில் மொத்தமாக இருபத்தோரு கோபுரம் இருக்குதான். அது மட்டும் இல்லாமல் நாலு திசையிலையும் வாசல் இருக்குதான். நம்ம இப்போ வடக்கு வாசல் வழியாக தான் உள்ளே போகிறோம். இந்த ராஜகோபுரத்தோட வாசல் மட்டுமே அறுபது எழுபது அடி ஹைட்டு இருக்கும் போல இருக்குது. அவ்வளோ ஹைட்டாக கட்டியிருக்காங்க. இந்த சன்னதிக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே கோயில் வாசல்லே நமக்கு வந்து பேக்கு செருப்பெல்லாம் போடுறதுக்கு ஒரு ஸ்டோரேஜ் ஏரியா வச்சுருக்காங்க. ஒரு பேக்குங்க வந்து ஆறு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம கொடுத்துட்டு உள்ளே போக போகிறோம். மெட்டல் டிடெக்டர்லாம் வச்சுருந்தாங்க, செக் பண்ணி உள்ளே நிட்டாங்க. உள்ளே போன உடனே நான் இதை தாங்க கவனித்தேன். எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பாருங்கள். சிற்பங்கள்லாம் கீழே ஒரு மீட்ரு ஆழத்துலேருந்து கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. யாரும் வந்தால் பார்க்காம அதில் தவறி விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி கண்ணாடி வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அழகாக கவர் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் பார்த்துட்டு உள்ளே கிளம்பிட்டோம். உள்ளே போகும்போது எப்படியும் லெஃப்ட் சைடாக தான் எல்லா கோயிலும் சுற்றுவோம். லெஃப்ட் சைடாக போயிட்டோம். உள்ளே போன பிறகு தான் தெரியுது ஸ்ரீரங்கரை பார்க்கறதுக்காண்டி அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. க்ரௌடு அவ்வளோ க்ரௌட் நிற்கிது. நம்ம நம்மளும் க்யூவில் போய் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம க்யூவில் நிற்கும் போதே பார்த்தோம், பக்தர்கள் ரொம்ப நேரம் நிற்கும்போது கால் வலிக்குங்கிறதுக்காண்டி உட்காரதுக்காக எவ்வளோ அழகாக டேபிள்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த பெஞ்சில் நம்ம உட்காந்துக்கலாம். அந்த பெஞ்சு பார்க்கும்போது தான் ஒன்று நோட் பண்ணேன். நம்ம இந்த கோயிலை சுற்றி சுற்றி எல்லா இடத்துலையுமே எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. அப்புறம் உள்ளே வந்து ஃபோன் அலோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வீடியோ எடுக்க முடியல நம்மளால். அப்புறம் சாமியை கும்பிட்டு வெளியே வந்துட்டோம். வெ நம்ம வெளியே வந்தோடனே ஆர்வமாக பார்க்க போனது தான் அந்த பரமபத வாசல். இந்த பரமபத வாசல் அப்படின்னா சொர்க்க வாசல்னு எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, சொர்க்க வாசல் அதுதான் பரமபத வாசல். இந்த சொர்க்க வாசல் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ஒரு இருபத்தோரு நாள் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. அதுவும் எப்போன்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம், அதாவது இங்கிலீஷ் மாதம்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் லாஸ்ட்லேருந்து ஜனவரி மிட்டு வரைக்கும் வைகுண்ட ஏகாதசிக்கு வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஒரு இருபத்தோரு நாள் மட்டும் ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த டைம் தான் பார்க்க முடியும். மற்ற நேரம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. இந்த பரமபத வாசலுக்கு ஆப்போசிட்டில் நேராக பார்த்தீங்கன்னா ஒரு கல்வெட்டு இருக்கும். அதில் நம்ம கரெக்டாக காலையும் கையையும் ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம சைடாக பார்த்தோன்னா தெரியும். நான் ஒரு போகும்போது ஒரு சின்ன பையன் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தான். ஆனால் அவனுக்கு தெரியலை. அது மட்டும் இல்லாமல் அவன் ட்ரை பண்ணுற விதமே தப்பு. எப்படி பார்க்கணும்னா லெஃப்ட் சைடு கையோட தம்பை வந்து ரைட் சைடில் ப்ளேஸ் பண்ணணும். இதே இது ரைட் சைடு கையை வந்து சென்டரில் பெருவரலையும் மற்ற வரல சுற்றி இருக்க நாலு ஹோல்லையும் வச்சுட்டு முட்டி மடங்காமல் குனிஞ்சிட்டு சைடு வாக்கில் பார்த்தா தெரியும். இதை முடிச்சுட்டு தெப்பக்குளம் போனோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். தெப்பக்குளத்தெல்லாம் பார்த்துட்டு வந்து உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தோம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்புவோம் அப்படின்னு கிளம்பும்போது பொங்கல் கொடுத்துருந்தாங்க. அதையும் வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.